உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்பதில் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சரான திரு PK Sekar Babu அவர்கள் ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறார்? எதற்காக இவ்வளவு மெனக்கெடுகிறார்? அதிலும் குறிப்பாக இயக்குனர் வா கௌதமன் அவர்கள் நேற்று மாலை என்று நினைக்கிறேன் வடலூர் சென்றவர் அங்கிருந்து செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்பொழுது இந்த சன்மார்க்கர்களுடைய வள்ளலார் பின்பற்றாளர்களுடைய வள்ளலாருடைய உத்தரவை மீறி இங்கே பெருவழியில் எந்த கட்டுமானம் கட்டக்கூடாது, கட்டினால் அதனுடைய விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு செய்தியாளர் சந்திக்கிறார். இந்த தலைப்புடன் கூடிய காணொலியை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய பகரிக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைக்கிறார். அதற்கு பதிலளித்த திரு சேகர் பாபு அவர் அந்த காணொலியை முழுசாக பார்த்தாரான்னு தெரியல, ஏன்னா தலைப்பு அப்படி இருக்குது, விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படி தலைப்பு இருக்குது. அந்த தலைப்பை பார்த்த உடனே காணொலியை பார்த்தாரா இல்லையான்னு தெரியல, உடனே வா கௌதமனுக்கு ஒரு பதில் அனுப்பிச்சிருக்கார். எந்த விளைவுகளையும் சந்திக்க அரசு தயார் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு தயார் அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் சொல்கிறாங்க. எத்தகைய ஒரு சவால்களையும் சந்திக்க இந்து சமய அறநிலைத்துறை தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அதில் ஒரு நம்ம அது பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எந்த விதமான விளைவுகளையும் சந்திக்க அரசு தயார் அப்படின்னு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஐயா தெரிவிக்கிறாங்க. இது முதலமைச்சர் சொல்ல வேண்டியது. அதனை சேகர் பாபு தம்மை ஒரு முதலமைச்சருக்கு ஈடானவராக எண்ணிக்கொண்டு இப்படி ஒரு தகவலை வந்து வா கௌதமன் அவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இதுதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவாதத்திற்குரிய ஒரு பொருளாக மாறியிருக்கு. இந்த அளவுக்கு முதலமைச்சருக்கு ஈடாக சேகர் பாபு அவர்கள் இப்படி அரசே வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது என்று ஒரு பிரபலமான இயக்குனர் வா கௌதமன் அவர்களுக்கு பகரியில் வந்து திரும்ப பதிலளிக்க முடிகிறது என்றால் சேகர் பாபு இருக்கக்கூடிய ஒரு நிலை என்ன? இந்த அரசில் அவர் இருக்கக்கூடிய அதிகார மையத்தினுடைய அந்த அதிகாரம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது தான் அவர் அந்த பதிலில் வந்து சொல்கிறார். எந்த விளைவுகளையும் சந்திக்க அரசு தயார் அப்படிங்கிறார். ஸோ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்க வேண்டிய அந்த கருத்தை சேகர் பாபு தன்னிச்சையாக தெரிவிக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். சரி, சேகர் பாபு அவர்களுக்கு இந்த அளவு அதிகாரம் ஏன் வந்தது? அதிலும் குறிப்பாக ஒரு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் தற்பொழுது CMD என்று சொல்லக்கூடிய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தையும் அவர் தன்னுடைய அமைச்சகத்தின் கீழ் அந்த பொறுப்பும் அவருக்கு கிடைத்திருக்கிறதுன்னு பார்க்கிறோம். இரண்டு மிக முக்கியமான துறைகளை வந்து தன்வசம் வைத்திருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் இப்படி ஒரு விதமான ஒரு கடுமையான சொல்லை பயன்படுத்தியிருக்கார். வழக்கமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, இது போன்று தெரிவித்தா தம்பி கௌதமன் வாங்க, நேரில் வாங்க, விளக்கம் சொல்லுங்கள், என்னன்னு பார்ப்போம், பேசுவோம் என்று சொல்ல வேண்டும். அதுதான் ஒரு பொறுப்புமிக்க ஒரு அமைச்சருக்கு உண்டான தகுதி. இயக்குனர் வ. கௌதமன் அவர்கள் அந்த பெருவெளி மீது இருக்கக்கூடிய, வள்ளல் பெருமான் மீது இருக்கக்கூடிய அன்பு, பேரன்பு காரணமாக எத்தகைய வந்து ஒரு செயல்பாட்டுக்கும் நாங்கள் இறங்க தயார், எப்படியாவது தடுத்து நிறுத்துவோம், எனவே அரசு இதனுடைய விளைவுகளை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று ஒரு கோபத்தின் அடிப்படையில் சொல்றார். ஆனால் ஒரு பொறுப்புமிக்க அமைச்சர், அதாவது வந்து திமுகவிற்கு மட்டுமே அவர் அமைச்சர் கிடையாது, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகளுக்கு மட்டுமே அமைச்சர் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய 7-8 கோடி மக்களுக்குமே அவர் தான் அமைச்சர். அப்போ ஒரு பொறுப்புடன் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா சேகர் பாபு அவர்களுக்கு இருக்கிறது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தைக்கு ஒத்த வரியா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்தை சொல்லியிருக்காருன்னு பார்க்குறோம். இது ஒரு உண்மையிலேயே ஒரு நகைப்புக்கு உரிய ஒன்றாக இருக்கிறதுன்னு பார்க்குறோம். சரி, ஏன் வந்து சேகர் பாபுக்கு இவ்வளோ அக்கறை இந்த பெருவெளி மீது? பெருவெளி மீதெல்லாம் சேகர் பாபு அவர்களுக்கு எந்த விதமான அக்கறையோ, வடலூர் வள்ளலாரை வந்து சர்வதேச அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அக்கறையோ சேகர் பாபுவுக்கோ மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ அல்லது திமுகவை சேர்ந்த யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு தைப்பூசத்திற்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என்கிற அடிப்படையான இந்த ஒரு செயலை கூட இத்தனை ஆண்டு கால திமுக ஆட்சியில் திமுக செய்யவே கிடையாது. இந்த காலகட்டம் குறிப்பாக 2009ற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எழுகின்ற தமிழ் தேசிய எழுச்சி, தமிழ், தமிழர், தமிழியல், மெய்யியல் ஆகியவற்றின் மீதாக ஆகியவற்றை பற்றி ஏற்பட்டிருக்கக்கூடிய விழிப்புணர்வு தற்பொழுது அதிக அளவில் அது பேசுபொருளாக ஆகிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலும் தற்பொழுது பாஜகவை எதிர்த்து, அதாவது சனாதனத்தை எதிர்ப்பதற்கு தங்களுக்கு ஒரு ஆயுதம் வேண்டுமென்றால் அது வந்து முழுமையான ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடியது வள்ளலாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கமாகத்தான் இருக்கிறது என்கிற அடிப்படையில், தங்களுக்கு தேவை என்கிற அடிப்படையில் இதை வந்து பார்த்திங்கன்னா வள்ளலாரை கைகளில் எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். மற்றபடி இவர்களுக்கு இந்த அடிப்படையில் வேறு எந்த ஒரு தேவையோ ஒரு அக்கறையோ வள்ளலார் மீதோ சன்மார்க்கத்தின் மீதோ கிடையாது. அடுத்ததாக சேகர் பாபு அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன ஒரு அக்கறைன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக அந்த பொறுப்பு அவருக்கு கிடைக்கப்பெற்றதே அவருக்கு பெரிய வரமாக அவர் கருதுகிறார். என்னென்னா அவர் வந்து நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த போதும் சரி, தற்பொழுது கடவுள் மறுப்பு என்பதை முன்வைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா காவி வேட்டியோடு ஒரு கழுத்தில் மாலை அணிந்து கொண்டு நெற்றியில் விபூதி குங்குமம் உள்ளிட்ட குறியீடுகளை அமைத்து கொண்டு அடிக்கடி கோவில்களுக்கு செல்வது, சபரிமலைக்கு செல்வது, இது போன்ற வழக்கங்களை இயல்பாகவே கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் தான் சேகர் பாபு அவர்கள். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா திமுகவிற்கு வந்ததுக்கு பிறகும் அது தொடருதுன்னு பார்க்குறோம். ஸோ அடிப்படையில் அவர்கள் கோயில் வழிபாடு, இந்த பக்தி ஆகியவற்றில் அவருக்கு ஈடுபாடு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் வடலூர் ஞான சபை என்பது ஞானம் தொடர்பானது, அது பக்தி தொடர்பானது அல்ல. முதல்ல ஒரு சின்ன தகவலை நம்ம இப்போ சொல்லிட்டு போயிடுவோம், மிக முக்கியமான தகவலை சொல்லிட்டு நாம் அடுத்ததுக்கு போகலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்து சமய அறநிலைத்துறையில் அமைச்சரானதுக்கு பிறகு, சேகர் பாபு ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா திமுகவினுடைய குடும்பத்தில் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் குடும்பத்தில் வந்து அதிகமாக இந்த பக்தி உணர்வு கொண்டவர் யாருன்னு வந்து பார்த்தா மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய மனைவி மதிப்பிற்குரிய திருமதி துர்கா ஸ்டாலின் அம்மா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் குறிப்பாக பக்தியில் எவ்வளவு ஈடுபாடு இருக்குது அப்படிங்கிறது உலகமே அறியும். ஒவ்வொரு கோவில்களுக்காக தவறாமல் சென்று வழிபாடு நடத்துகிறாங்க. அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது அவருடைய அந்த ஆன்மீக ஈடுபாடு என்பது உண்மையிலேயே பாராட்டுதலுக்கு உரியது. பக்தி ஈடுபாடு என்பது பாராட்டுதலுக்குரியது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்து சமய அறநிலைத்துறையை அவர்கள் மனம் குளிருமாறு வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேகர் பாபு ஐயா அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறதுன்னு வந்து பார்க்கிறோம். சேகர் பாபு ஐயா அவர்களுடைய கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது எப்படி வந்து பார்த்திங்கன்னா பிற அமைச்சர்களோ அல்லது பல ஆண்டு காலமாக திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ தலைவர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ இவ்வளவு நெருக்கமாக மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பக்கத்தில் நிற்பதோ அதே போல் திமுகவினோட குடும்பத்திற்கு நெருங்குவதோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமே இல்லாத ஒன்றாக இருக்குது. எத்தனையோ நீங்கள் அந்த கட்சிக்காக பாடுபட்ட அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொலைவில் தான் விலகி நிற்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் PK Sekar Babu அவர்கள் திமுகவிற்கு வந்த மிக குறுகிய காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களிலும் பத்திரிகையாளர் சந்திப்பாகட்டும் நிகழ்ச்சிகளாகட்டும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மு.க. ஸ்டாலினுக்கு பின்னாடி வந்து அப்படியே புகைப்படத்தில் நிற்பார். மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னாடி இவ்வளவு நெருக்கமாக இவ்வளவு விரைவாக திமுகவில் வந்த ஒரு அதுவும் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த ஒரு அரசியல் தலைவரை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா திமுக வரலாற்றெல்லாம் ஆய்ந்து பார்க்கும் பொழுது நமக்கு பெரும் வியப்பாக இருக்கும். அப்படி யாருமே இல்லை. சேகர் பாபு அவர்களுக்கு மட்டும்தான் மற்ற எல்லோரையும் விட மிக விரைவாக வலிமையாக உறுதியாக அந்த மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய நெருக்கத்தை அடைந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுது. இதுக்கு என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேகர் பாபு இருந்த காலத்திலிருந்து நாம் களத்தில் இருக்கிறோம். பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம். அதிலும் குறிப்பாக ஜெயா தொலைக்காட்சியில் 7 ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவம் நமக்கு இருக்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக 99 இறுதியிலிருந்து 2007 வரைக்கும் ஜெயா தொலைக்காட்சி நம்ம பணியாற்றினோம். அந்த காலகட்டத்தில் குறிப்பாக 2001க்கு முன்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் சேகர் பாபு அவர்கள் வந்து வடசென்னையில் குறிப்பாக பூங்கா நகர் பகுதிகளில் ரொம்ப ஒரு பிரபலமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதியாக இருந்தார். அப்போ மாவட்ட செயலாளர் அளவுக்கு தான் அவர் இருந்தார். ஆனால் விரைவாக வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய கவனத்தை ஈர்த்து அன்பையும் மதிப்பையும் பெற்று மிக விரைவாக அவர் முன்னேறி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு அன்புக்கு பாத்திரமான தொண்டராக நிர்வாகியாக ஆனார். படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு பெரிய வளர்ச்சி அடைஞ்சது. அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வரல. ஸோ அந்த ஒரு காலகட்டம் என்பது செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பாதுகாப்பு என்பதற்காக ஒரு தனியார் பாதுகாப்பு நிறுவனத்தின் மூலமாக அவர்கள் பாதுகாவலர்களை நியமிச்சிருந்தாங்க. அந்த பாதுகாவலர்களை நியமித்ததே யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபு ஐயா அவர்கள் தலைமையில் தான் நடந்துச்சு. அவர் தான் அதெல்லாம் வந்து பார்த்து மேற்பார்வை செய்தார். அதே போல் போயஸ் தோட்டத்திற்கு வரக்கூடிய, குறிப்பாக செல்வி ஜெயலலிதா வீட்டுக்கு வரக்கூடிய மளிகை பொருட்களிலிருந்து பல்வேறு பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பொறுப்புகளை எல்லாம் வந்து கையாண்டது யாருன்னா சேகர் பாபு ஐயா தான் அவர்கள். எனவே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தலைமைக்கு மிக நெருக்கமாக, தலைமைக்கு வந்து மிக விசுவாசமான ஒரு ஊழியராக சேவை செய்யக்கூடியதில் வந்து சேகர் பாபு அடிச்சுக்கிறக்கே முடியாதுன்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் கால்களெல்லாம் விழுந்து அவர் மிகவும் அவருடைய அன்பையும் மரியாதையும் பெற்றவராக சேகர் பாபு இருந்தார்னு பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதன் காரணமாகத்தான் மிக விரைவாக அவர் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அன்பை பெற்று அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஆக ஒரு அரசியல்வாதியாக ஆக முடிந்தது. அப்படியே அவர் திமுகவுக்கு வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதே நுட்பத்தை வந்து கையாண்டு நேராக வந்து என்னென்னா ஸ்டாலின் அவர்களோடு இவர் நெருக்கமடைவதற்கு முன்பாக, ஸ்டாலினுடைய அன்பை பெறுவதற்கு முன்பாக, அவருடைய மதிப்பை பெறுவதற்கு முன்பாக துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய மதிப்பையும் நன்மதிப்பையும் பெற்றார். எப்படி வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு விசுவாசமான ஒரு அரசியல் தொண்டராக இருந்தாரோ அதுபோல ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரு விசுவாசமான தொண்டராக சேகர் பாபு அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அது அவருடைய இயல்பு. அது நம்ம வந்து உண்மையிலேயே வந்து அரசியலில் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவ்வளவு வந்து பார்த்திங்கன்னா முழு ஈடுபாட்டோடு எங்கே இருந்தாலும் அந்த தலைமைக்கு விசுவாசமாக செயல்படுவது அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சேகர் பாபு அவர்கள் மிகச்சரியாக அதை வெளியில் காமிச்சுக்குவார். ஸோ அப்படி வந்து வளர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்களுடைய அன்பையும் மதிப்பையும் பெற்றவராக இருக்கார். அதன் காரணமாக தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நிழல் போல தொடரக்கூடிய அளவிற்கு வந்து ஆற்றல் மிக்க ஒரு இடத்துல சேகர் பாபு இருக்காருன்னு பார்க்கிறோம். ஸோ இப்போ இந்து சமய அறநிலையத்துறை தொடர்பான எந்த ஒரு நிகழ்வும் கொஞ்சம் கூட திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய மனம் கோணிவிடக்கூடாது, அவர்கள் வந்து முகம் சுருங்கிவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் முதல் கடமை சேகர் பாபு ஐயா அவர்களுக்கு. இப்போ இந்த வடலூர் பெருவெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலேயே இங்கே சர்வதேச மையம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இதற்கு என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஜெயராஜமூர்த்தி அவர்கள், அவர் தான் மிக முக்கியமாக நம்ம வந்து கவனத்தில் கொண்டு வரணும். திரு ஜெயராஜமூர்த்தி யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வடலூரில் வந்து கொஞ்சம் ஈடுபாடு ஏற்பட்டு இவர் கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக வடலூர் போகிறாரு. அங்கே நடைபெற்ற இந்த சிவாச்சாரியாருக்கு எதிரான சில போராட்டங்கள் அப்படிங்கும்போது சில போராட்டத்திலே அவர் கலந்துக்கிறாரு. அப்போ வருவார் போவார், அப்படி தான் இருந்திருக்காரு. அதன் பிறகு வள்ளல் பெருமானார் ஈடுபாடு ஏற்பட்டு ஒரு புத்தகம் கூட, ஒரு நூல் கூட எழுதியிருக்காரு. காணொலிகள் வள்ளல் பெருமானார் பற்றியெல்லாம் யூடியூப்ல பேசியிருக்காருன்னு பார்க்க முடிகிறது. இப்படி இருந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த திமுக வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் இவர் 419வது அதனுடைய வாக்குறுதி என்று எண்ணுகிறேன். அதில் வந்து வடலூரில் வந்து சர்வதேச மையம் கட்டுறோம் அப்படின்னு வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதன் பிறகு ஆட்சிக்கு வந்த உடனே அதை வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்திலையும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மானிய கோரிக்கையில் அதை அறிவிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இப்போ கட்டுறாங்க. ஆனால் எல்லோருமே அன்று நினைத்திருந்தது வடலூரில் கட்டப்போகிறார்கள் என்று தான் நினைத்திருந்தார்களே தவிர வடலூர் பெருவெளியில் கட்டப்போகிறார்கள், அதுவும் வந்து முழுமையாக அடைத்து கட்டப்போகிறார்கள் என்பதெல்லாம் அப்போது எதுவுமே தெரியாது. அந்த விவரங்கள்லாம் பொதுமக்களுக்கு இன்று வரை தெரிவிக்கல. இப்போ தான் அப்பப்போ வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதுவும் வந்து அறநிலைத்துறை வெளிப்படுத்தலை. அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து முன்னுக்கு பின் முரணாக தகவலை சொல்லி வெளியிட்டு இருக்காரு. அது பதுங்கி பதுங்கி பம்மி பம்மி அவர் வந்து கமுக்கமாக வந்து அந்த தகவலை வெளியிட்டிருக்காருன்னு பார்க்கிறோம். இப்படி அறிவிக்கப்பட்ட அந்த திட்டம் தான் இப்போ என்ன சேகர் பாபு அவர்களுக்கு மிக முக்கியமாக இருக்குன்னா, இப்போது வடலூர் பெருவெளிக்குள் அமைக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர சர்வதேச மையமே வேண்டான்னு யாருமே சொல்லலை. இதை எடுத்து சொல்லி ஜெயராஜமூர்த்திக்கு எடுத்து சொல்லி, அவர் அதே போல் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு எடுத்து சொல்லி, மு.க. ஸ்டாலினுக்கு எடுத்து சொல்லி சேகர் பாபுவால் எளிமையாக இதை கையாள முடியும். ஆனால் இதை அவர் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக ஏன் வந்து இது ஒரு ஈகோவாக எடுத்திருக்காரு, இதை தனக்கான ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டிருக்காருன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஜெயராஜமூர்த்தியை பொறுத்தவரையிலும் அவர் முன்வைத்த ஒரு திட்டம் இது. ஜெயராஜமூர்த்தியினுடைய புகழ் பாடக்கூடிய, துதி பாடக்கூடிய அருள் நாகலிங்கம் என்கிற சித்த மருத்துவர் அவர் தான் தற்பொழுது வந்து அந்த போலி தலைமைச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்தில் மதுரையில் பணிபுரிஞ்சவர் போல. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறார். இவங்க எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜெயராஜமூர்த்தியினுடைய அவருடைய கட்டளைக்கும் அவருடைய கண்ணசைவிக்கும் வந்து இயங்கித்தான் இசைந்து தான் இவங்களை செயல்படுறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ ஜெயராஜமூர்த்திக்கு எதிராக ஒரு முடிவை எடுப்பதற்கு சேகர் பாபுவால் ஒருபோதும் முடியாது. ஏன்னா ஜெயராஜமூர்த்திக்கு எதிராக ஒரு முடிவை எடுக்கிறது, ஜெயராஜமூர்த்திக்கு வந்து இவர் போய் அட்வைஸ் பண்ணி ஐயா அங்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க என்றெல்லாம் இவர் சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னால் அவர் வந்து உடனே துர்கா ஸ்டாலின் அம்மா கோச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, துர்கா ஸ்டாலின் அம்மா கோச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபு ஐயா அவர்கள் வந்து கொந்தளிச்சு போயிடுவார் இல்லைங்களா? இப்போ இருக்கிற பிரச்சனை அதுதான். எனவே துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்கள் வந்து மனம் கோணி விடக்கூடாது, அவருடைய சகோதரர் ஜெயராஜமூர்த்தி மனம் கோணி விடக்கூடாது என்பதற்காக இப்படி சேகர் பாபு அவர்கள் இவ்வளவு பிடிவாதமாக அடம் பிடிக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுது. இதில் என்னன்னா, மற்ற கோவில்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவிலில் சிலை வழிபாடு இருக்கும், சின்ன சின்ன மருந்து பொருட்கள், மூலிகை பொருட்கள் அந்த மாதிரி தான் அதில் கிடைக்கும். அதனால் வந்து அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக எடுத்துக்கலாம். இப்போ பழனி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கௌபீன தீர்த்தம் என்பது அனைத்து விதமான வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடியது. அது சேகர் பாபுல இந்து சமய அறநிலையத்துறை இருக்கிறதுனால அந்த கௌபீன தீர்த்தங்களெல்லாம் அவர் வந்து எளிதாக எடுத்துக்க முடியும், பெற முடியும். ஸோ அதெல்லாம் வந்து திமுக குடும்பத்தினருக்கு வந்து பயன்படக்கூடிய ஒரு அருமருந்தாக பொருளாக இருக்கும். இப்படிப்பட்ட பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து அதில் அடைஞ்சிக்கலாம். அப்புறம் கோயில்களுக்குள்ள சிறப்பு பூசைகள் எல்லாம் பண்ண முடியும். இதெல்லாம் மற்ற இடங்களில் பண்ணலாம். ஆனால் வடலூர் என்பது அப்படி அல்ல. வடலூர் என்பது ஒரு ஞானசபை என்பது மட்டுமல்லாமல் வள்ளல் பெருமானார் இன்றும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேரொளி பெற்ற இடம் அது. எனவே வள்ளல் பெருமானார் என்பவர் எளிய நீங்கள் பிற கடவுளர்களைப் போல அல்ல. பிரம்மா விஷ்ணு என்பவர்களையே உண்மையான கடவுளருக்கு பல கோடி படிகள் கீழே இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் அவர்களுடைய அந்த தெய்வ நிலைய பகுதியில் அவருடைய உத்தரவை மீறி அங்கே கட்டுமானங்கள் கட்டி மக்களுக்கு தவறான தகவலை எல்லாம் கொடுத்து சின்ன அளவில் தான் பண்ண போகிறோன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்தை ஆக்கிரமித்து கட்டடங்களாக கட்டி அதை ஒரு சுற்றுலாத்தலம் போல பிற கோவில்கள் போல வசூல் மையமாக மாற்றுவதற்கு சேகர்பாபு எடுக்கக்கூடிய முயற்சி மிகவும் ஆபத்தான ஒன்று. இது பிற கோவில்கள் போல அல்ல என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது கோவில் அல்ல, ஞானசபை. வள்ளல் பெருமானார் இன்றும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய இடம் அது.
அது அந்த இடம் மகா வந்து ஆற்றல் வாய்ந்த இடம், அங்கே விளையாடாதீர்கள் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பாருங்க, அமைச்சரே தடுமாறத் தொடங்குகிறார். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை என்றால் அறநிலையம் என்று பெயர். ஒரு இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் அறத்தோடு இருக்க வேண்டும். அறம் என்கிற சொல் உலகத்திலேயே தமிழை தவிர வேறு எங்குமே கிடையாது. அத்தகைய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய சேகர் பாபு தற்பொழுது தமது ஆணவ பேச்சு மூலமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று தெரிகிறது. வள்ளல் பெருமானாரிடத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்று ஆணவ பேச்சுக்களோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நான்கு என்கிற அகந்தையோடு பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் எடுபடாது என்பதைத்தான் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அறநிலையத்துறை என்பது அறம் சார்ந்த துறை. அரசியல் பிழைத்தோர்க்கு அறமே கூற்றாகும் என்பது தமிழருடைய வாழ்வியல். அரசியலில் பிழை செய்கிறார் சேகர்பாபு என்பதுதான் நாம் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.